வணக்கம். நேற்று வந்து சிவராத்திரி, சிவபெருமான் ஃபோட்டோ என்கிட்ட இருந்துச்சு. அதை வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். பட் என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அது மட்டும் இல்லை, எங்கள் குலதெய்வமும் சிவபெருமான் தான். நாங்கள் பியூர் வெஜ்ஜு. அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி நேற்று நான் சாயங்காலம் சிவபெருமான் ஃபோட்டோக்கும் குலதெய்வ ஃபோட்டோக்கும் நான் தனியாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு தீபாராதனைலாம் காமிச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக எங்கள் வீட்டு வாசலில் வந்து பசுமாடு வந்து நின்றுச்சு. இதில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடில் நான் சிவபெருமான் ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி வச்சிட்டு இருந்திருக்கேன். அதில் இருக்கிற ஒரு கொய்யா பழத்தை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். பட் ஆனால் அது போக மாட்டுக்கு. அந்த நிலவாசல்லையே அப்படியே சாஞ்சாப்புல அப்படியே வந்து நிற்கிது, போக மாட்டுக்கு. உள்ளேயே ரெண்டு படி ஏறி ரெண்டு டைல்ஸ் கிட்ட ரெண்டு படி ஏறி வந்துருச்சு. ஆனால் உள்ளே வரதான் ட்ரை பண்ணுது. ஏன்னா அது டைல்ஸ் இருக்கிறதுனால அதுக்கு வலிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விரட்டுறோம். ஆனால் அது போக மாட்டுக்கு, வாசல்லையே வந்து நிற்கிது. எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்பில் இருக்கிற ஒரு வயசானவர் சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கு நல்ல நல்லதுமாக வந்திருக்கு, ரொம்ப நல்லது அது அப்படின்னாங்க. ஆனால் நான் மகாலட்சுமி பூஜை பண்ணால் எப்போவும் கண்டிப்பாக அந்த ஒரு பசுமாடு, ஏதாவது ஒரு பசுமாடு வந்து வாசலில் நின்றுங்க. ஆனால் அதை என்னால் வீடியோ தான் எடுக்க முடியாது. ஆனால் எப்போவுமே வந்து ஒரு பசுமாடு வந்து நின்றும். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள் குலதெய்வம் சிவபெருமான், அதுவும் இன்றைக்கி சிவராத்திரி அதுமா எங்கள் வீட்டு வாசலில் வந்து பசுமாடு நின்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதை நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் வீடியோவாக போட்டிருக்கேன். அதே மாதிரி லாங் வீடியோவாக கொஞ்சம் ஃபுல்லாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இதுக்கு மஞ்சள் குங்குமம் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அதுக்கு வைக்கவும் அப்படியே சிலிர்த்துது ஒரு மாதிரி. ஆனாலும் விடலை, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் அவங்கள அனுப்பி வச்சேன். எனக்கு வந்து இது இன்னைக்கு பண்ணது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். மகாலட்சுமி பூஜை பண்ணும்போதும் எனக்கு இது மாதிரி வரும். அது மட்டும் இல்லை, எங்கள் குலதெய்வமே எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்னதா எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நான் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து சிவராத்திரிக்கு மறுநாள் தான் நாங்கள் போவோம். அதனால் சிவராத்திரியை நாங்கள் எப்போவும் சிவபெருமான் கோயிலுக்கு போகிறத விட சிவராத்திரிக்கு மறுநாள் தான் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வருவோம். எங்கள் மாடு இது வந்துட்டு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, இதை பார்த்தது. அப்புறம் நான் பழம் கொடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் அது திரும்பி போச்சு. எனக்கு பாவமாக இருந்தது, ஆனால் சந்தோஷமாக இருந்தது.